ஸோ அனைவருக்கும் வணக்கம் செல்லம், எப்படி இருக்கீங்க? வாழைப்பூ சாம்பார். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு பதிவிடுங்க. இன்னைக்கு வந்து வாழைப்பூ சாம்பார். இப்பதான் வாழைப்பூ ஊத்துனேன், நல்லா இருக்கு. போட்டேன் இப்ப பாருங்க வாழைப்பூ. வாழைப்பூ சாம்பார் வைக்கும்போது மட்டும் சாம்பார் பொடி கொஞ்சம் தூக்கலா வைக்கணும். நமக்கு ரெகுலரா கிடைச்சா ஓகே, இல்லைன்னா தேடி கண்டுபிடிச்சா அது வாங்கிடுவேன், விடமாட்டேன் வாழைப்பூவை மட்டும். ரெகுலர் வீக்லி ஒன்ஸ் சுண்டக்காய் வாழைப்பூ இருக்கணும். அலையிறோம், திரும்பி ஆரம்பிச்சிட்டோம்ல, நம்ம ஒர்க் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. கடவுளுக்கு நன்றி, பார்க்கக்கூடிய மக்களுக்கு கோடான கோடி நன்றி. நேற்று சென்னை போயிட்டு வந்து சீக்கிரம் வந்துட்டேன். சென்னை போயிட்டு நேற்று சீக்கிரம் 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 முடிச்சுட்டு நல்லா சேல்ஸ். திரும்பி பாருங்க, இன்னைக்கு எல்லாம் பார்த்து திரும்பி இன்னைக்கும் சேல்ஸ் ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கும் லைவ் ஃபுல்லா இருக்கு, பார்சல்ஸ் இருக்கு. சீக்கிரம் பெங்களூர் போகணும், அடுத்து பெங்களூர் தான். ஏன்பா? ம் போங்க, என்ன பர்மிஷன் கேட்டு போறேன். வீட்டுக்குள்ள நடக்க முடிய மாட்டேங்கிறேன். சாப்பிட உட்காந்துட்டோமா போகணும்ல அந்த பக்கம் இந்த பக்கம். ஆனா எனக்கு வாழைப்பூ சாம்பார் பிடிக்கும். எங்க வீட்டுல அவருக்கு வந்து வாழைப்பூ பொரியல் ரொம்ப பிடிக்கும். சாப்பாட்டுலயே பிசைஞ்சிருவாங்க. அவருக்கு வாழைப்பூ. நல்லா இருக்கீங்களா? ஏதோ ஓடிட்டே இருக்கேன், அவ்வளவுதான். நம்மள பிஸியா வச்சுட்டா எதை பத்தி நினைக்கணுன்ற அவசியம் இல்லை, ஹாப்பியா இருக்கலாம். ஸோ இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மெசஞ்சர்ல நிறைய கமெண்ட்ஸ் வருது, நான் பார்க்க மாட்டேன் தங்கம். மேல போனோம் அதுல காமிக்கும் எத்தனைன்னு, ஓப்பன் பண்ணவே மாட்டேன். நிறைய ப்ரமோஷன்ஸ்க்கு தான் கேட்குறீங்க, கொடுக்குறேன் தங்கம், கண்டிப்பா தரேன். ப்ரமோஷன் நம்பரு நம்ம fashion with Keerthi Facebook page இருக்குல்ல, மேலேயே பின் பண்ணியிருப்பேன் பாருங்க. பேஜ் ஓப்பன் பண்ணோடனே மேலே பின் பண்ணியிருப்போம், நம்பர் இருக்கும், அட்மின் நம்பர் மேல இருக்கும், கீழே என்னோடது. ஓகே, அதுல கேளுங்க நீங்க. அப்படி உங்களுக்கு ப்ரமோஷன் நம்பர் வேணும்னா இனிமேல் டிஸ்கிரிப்ஷன் மாதிரி நான் ஸ்பீச் கொடுக்குறேன்ல, இதுலயே கொடுக்குறேன். நிறைய பேருக்கு அந்த ப்ரமோஷன் நம்பர் வேணும், எப்படி எடுக்கிறது எப்படி எடுக்கிறது, ப்ளீஸ் உங்களை கான்டாக்ட் பண்ண கெஞ்சாதீங்க தங்கம். உங்களுக்காக தான் இங்க இருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஓடுறதும் உங்களுக்காக. இது சேனக்கிழங்கு சும்மா பொரியலாட்டம். எல்லாம் தீபாவளி சூப்பரா கொண்டாடுனீங்களா? தீபாவளிக்கு அப்புறம் இப்பதான் நான் வரேன்னு நினைக்கிறேன். வாங்க சாப்பிடலான்ற டாபிக் இனிமே வேணாம். உங்களோட நான் இணைந்து சாப்பிட்றது அதுதான் இனிமே உங்களுடன் நான். ஓகே, டேஸ்டா இருக்கும். இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டா, சின்ன வெங்காயம் ஃபர்ஸ்ட் சாம்பார் வேக வைக்கிற, பருப்பு வேக வைக்கிறதே ஒரு தனி ஹாப்பினஸ் இருக்கும் பாருங்க. அது ஒரு ஸ்பெஷலும் உண்டு கண்டிப்பா. பருப்பு, வெந்தயம், ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் விளக்கெண்ணெய், ஒரு டிராப் ஆஃப் விளக்கெண்ணெய், அவ்வளவுதான். வெந்தயமும் போட்டுருவோம் இதுல. போட்டதுக்கு அப்புறம் ஒரு நீங்க வந்து மண் சட்டியில போட்டாலும் சரி, குக்கர்ல போட்டாலும் சரி, வேக மாட்டேங்குது. ஆனா குக்கர்ல போட்டுருவோம். நாங்களே குக்கர் தான். நிறைய பேருக்கு பொறுமை இருந்தா மூடி வச்சுட்டு மண் சட்டியில சிம்மில் வச்சு விட்டுருவாங்க, காலம்பரையே வச்சு. செம்ம டேஸ்டா இருக்கும் அது. எங்க அம்மா பழக்கம் என்ன தெரியுங்களா, எங்க மாமியாரும் அதுதான். அந்த ஏதாவது ஒரு ஃப்ரை இல்லைன்னா இறங்காது. நேற்று சித்து வேற லெவல்ல பண்ணி கொடுத்துச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை அல்டிமேட் பண்ணி கொடுத்தாங்க. சித்துலாம் விரதம். நிறைய பேர் கந்தசஷ்டி விரதம் இருக்கீங்க, தப்பா நினைக்காதீங்க. நான்லாம் விரதமே இருக்க முடியாது. எங்க அண்ணி சொன்னா, நீ விரதம் இருக்க வேணாம், உனக்கு பதில் நான் இருந்துக்கிறேன். அவங்க எல்லாருமே விரதம். ஒருவேளை சாப்பிடுறவங்க இருக்காங்க, மிளகு விரதம்லாம் இருக்காங்க, மல்லிகாலாம் மிளகு விரதம் இருக்காங்க. காலம்புற எந்திரிச்சு முருகருக்கு ஒரு மாலையை போட்டோமா, ஐயா எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணுமான்னு நாங்க வெளியூர் போறோம். இன்னொன்னு எனக்கு கால் பிளாடர் கிடையாது, அதனால எனக்கு சாப்பிடாம இருக்க முடியாது, சில்லுன்னு ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு காலங்கள்லாம் மூணு நாள்னாலும் ஒண்ணுமே சாப்பிட மாட்டேன். வியாழன் வெள்ளி சனி எதுவுமே கிடையாது. இப்பெல்லாம் அதுவும் பிரதோஷ காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, முடிவே அந்த இது நிறைய இஷ்யூஸ் வரவும் தான் சரி அடுத்து அடுத்தது நம்ம கர்மாஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னு சாப்பிட முடியாம இருக்கிறது இல்லை. முடியறது இல்லைன்னா நாங்களே இப்ப என்ன தெரியுங்களா, இப்ப சாப்பிட்டேன்னா அவ்வளவுதான். நைட்டு ஈவினிங்ல ஒரு இது ரெண்டு தோசை முடிஞ்சிச்சு, அப்புறம் எதுவுமே கிடையாது, இதோட முடிஞ்சது சாப்பாடே அவ்வளவுதான். வாழைப்பூவை பொடியா கட் பண்ணி சாம்பார்ல போடக்கூடாது. பொடியா போடாம நீட்டு நீட்டமா அப்படியே அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த இதை மட்டும் எடுத்துட்டு, ஜஸ்ட் அந்த வேஸ்ட் இருக்கும்ல அதை எடுத்துட்டு அப்படியே நீங்க நீட்டமாவே சாம்பார்ல போடணும், அதுதான் டேஸ்ட். இல்லைன்னா ரெண்டா கூட கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டமா பிடிக்காது, ஒரு மாதிரி இது கலந்துக்கும் அப்படின்னா ரெண்டா கட் பண்ணலாம். பொடியா கட் பண்ணி வாழைப்பூ சாம்பார் பண்ணக்கூடாது.
வாழைப்பூ சாம்பார்ல வந்து எக்ஸ்ட்ரா வந்து தக்காளி, அதாவது கொஞ்சம் புளிப்பு, ஏன்னா கா இது இருக்கும்ல, ஒரு துவர்ப்பு இருக்கும், புளி கொஞ்சம் சேர்த்து, அவ்வளவுதான். நீங்க ரெகுலரா வைக்கிற சாம்பார்ல அது ஒரு டேஸ்ட். வாழைத்தண்டு அல்டிமேட்டா இருக்குங்க சாம்பார்ல, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு போடுங்க. சஷ்டி விரதம் இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்களாம் என்ன நினைச்சிருக்கீங்களோ கண்டிப்பா முருகருடைய ஆசை. நான் வேண்டுதலே முருகர்கிட்ட நிற்கும் போது எல்லாரும் உனக்காக நிறைய விரதங்கள் இருக்காங்க முருகா, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நம் என்னாலாம் விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்களாம், உடம்பு முடியாதவங்க விரதம் இருக்கக்கூடாதுன்றதே போட்டு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த இதுல மேம் சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்கவுங்க விருப்பம்தான் இருக்கிறதெல்லாம். விரதம் நம்ம எடுத்துக்கிறது தான், நம்ம கண்டுபிடிச்சது தான். விரதம் நம்ம எடுத்துக்கிறது தான், நம்ம கண்டுபிடிச்சது தான். ஒரு சமயம் முடியலனாலும் முருகர்கிட்ட கேட்டுட்டு எடுத்து கடைசி ஒரு நாள் இருப்போம். நாங்களும் என்னன்னா நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம், எங்கேயும் சாப்பிட மாட்டோம், வீட்டில தான். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுறது. என்ன சித்துலாம் ஃபுல் டே சாப்பிடாம இருக்காங்க, மயிலு எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எங்க அண்ணிலாம் ட்ரெஸ் பார்ல சசிலாம் வந்து ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்களாம். ஒரு டம்ளர் பால், ஒரு பழம், மிளகு சாப்பிட்றவங்க இருக்காங்க. மல்லிகா எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், தெரியாம நிறைய பிள்ளைங்க நம்ம இதுல இருக்காங்க. கண்டிப்பா நடக்கும், நல்லதே நடக்கும், முருகர் நடக்கும், நல்லா இருப்பீங்க. எவ்வளோ வேதனை, எவ்வளோ பாரங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் பெண்கள் சுமந்துட்டு விரதமும் இருந்துட்டு காலம்பரை எந்திரிச்சு சம் சமைச்சு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு பிள்ளைங்களை கவனிச்சுட்டு பிள்ளைங்க வந்து அவங்கள திருப்பி அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு பெண்ணுக்குள்ள அவ்வளோ கஷ்டத்தையும் வெளியில காமிக்காம புன்னகையோட பெண் அப்படியே வேலை செஞ்சுட்டு ஓடுறா பாருங்க. வேலைக்கு போறவங்க நிறைய இருக்காங்க விரதம் இருந்துட்டு. நல்லா இருக்கணும். பவர்ஃபுல் விமன் அவங்கெல்லாம். சிங்கப்பெண்ணுன்னு வார்த்தையில இல்லைங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னங்க சிங்கப்பெண் அவார்டு? உங்களுக்கு நீங்க தாங்க சிங்கப்பெண்ணு, உங்களுக்கு நீங்க தான் சிங்கப்பெண்ணே. எப்பவுமே நான் சொல்லுவேன், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் சிங்கப்பெண்ணே. உங்க வீட்டுக்கு நீங்க தான் சிங்கமா நின்னு அவ்வளவு வேலையும். மேம், பெண் வந்து இன்னைக்கு வெளியில எல்லா துறைகள் மட்டும் கிடையாது, எல்லா வேலைகளும் செய்யறாங்க. எவ்வளவோ இறங்கிட்டாங்க, எல்லா துறைகளையும் ஒர்க் பண்றாங்க, எல்லா வண்டிகளையும் ஓட்டுறாங்க, எல்லா எல்லா விஷயங்களும் செய்யறாங்க. எல்லா பாரத்தையும் தூக்கினாலும் தைரியமா பயங்கர கான்பிடென்ட், பயங்கர பராசக்திமா இருக்காங்க ஒவ்வொரு பெண்ணும்.
எத்தனை துறைகள். அதே மாதிரி மழை காலம் வரும்போது மழை வருதா வரலையா அதெல்லாம் நியூஸ்ல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, மழை அப்படின்ற போது அந்த காலத்துல எல்லாம் இந்த வெயில் காலத்துல போடுற அந்த வடகம் வத்தலு அந்த தேவைக்கு அப்பயே ஸ்டாக் பண்ணி வச்சிருவாங்களாம். வெயில் காலத்திலேயே தொடமாட்டாங்களாம். மழை காலம் வரும் பொழுதோ அந்த டைம்ல போய் காய் வாங்க முடியாது, காய் விளைச்சல்ல நனைஞ்சிருச்சு, அது கொஞ்சம் தண்ணி விட்டு அழுகிருச்சு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரும்போது டக்குன்னு வடகம், வெளியவே போக முடியல அப்படின்றவங்க வடகம் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டுடுறோம், கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டுக்கணும். அதனால அது மட்டுமே எல்லாம் இல்லை கிடையாது. அப்பெல்லாம் அப்பெல்லாம் வத்தல் ஐட்டம்ஸ் நிறைய போடுவோம். அப்ப கத்திரிக்காய் நிறைய வரும்போது கத்திரிக்காவை காய வச்சு எடுத்து வச்சுக்கிறது, சுண்டக்காவை காய வச்சு எடுத்து இப்பயும் நம்ம கொடுக்குறோம். தயிர் உப்பு போட்டு கிடைக்கும் போது எடுத்து காய காய இப்பெல்லாம் உருளைக்கிழங்கு மொதல் கொண்டு காய வச்சு வச்சுக்கிறாங்க. குழந்தைங்க இருக்காங்க, கேட்டாங்கன்னா டக்குன்னு வறுத்து கொடுக்கலாம். நம்மளோட பாரம்பரியத்துல நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒரு விஷயம் தான் நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாமே விரதமா இருக்கட்டும், எல்லாம் எல்லாமே நான் சொல்றது எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது மழை காலத்துல எவ்வளவு நீங்க மல்லிகை சாமான ஸ்டாக் நம் இப்பதாங்க நம்ம மாசம் ஆனா போய் வாங்குறோம். அப்பெல்லாம் வந்து எங்க அம்மாவா இருந்தாலும் எங்க பாட்டிங்க அவங்க இதுல எல்லாம் நாங்க இருக்கும் பொழுது, நாங்களாம் அம்மா வீடும் ஜாயிண்ட் ஃபேமிலி, எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கும்போது அரிசியா இருந்தாலும் சரி பருப்பா இருந்தாலும் எல்லாம் ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ வாங்கி காய வச்சு டப்பா டப்பாவா எடுத்து வச்சிருவாங்க. வருஷம் ஃபுல்லா இருக்கும். அந்த இது முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு வரும் பாருங்க அறுவடை, அதுல எல்லாமே பண்ணிடுவாங்க. அழகா நீட்டா கைப்ப கைப்படாது, ஈரப்படாது. அந்த பீரியட்ஸ் டைம்ல போய் தொடமாட்டாங்க. அவ்வளவு சுத்தபத்தமா இருந்துச்சு. இப்பெல்லாம் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கோம், சின்ன இடம் இருக்கிற இடத்துல வைக்கணும் அப்படின்னா அதுலயுமே நிறைய பேர் இப்ப வச்சுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த அப்பெல்லாம் வந்து மழைன்னா ஹெவியா தானே இருக்கும், அப்ப வெளியே போக மாட்டாங்கல்ல. அதே மாதிரி அந்த மா வருஷ சாமானம் அப்படின்னு சொல்லி வாங்கி வைப்பாங்க. இப்ப எங்க அம்மா அந்த வேலை செய்வாங்க. எப்பயுமே நான் இருக்கிற ரெண்டு மூணு பேர் நாலு பேருக்கு எங்க தருது வருஷ சாமானம். அதனால அப்பப்ப கொஞ்சம் தானே சமைக்கிறது, அதனால அப்பப்ப தேவைக்கேற்ப நான் வாங்குவோம். ஏன்னா நம்ம ஓடிட்டே இருக்கனால. நான் அதான் சொன்னேன், ஈர கையோட தொடாதீங்க, வருஷ சாமானம் வாங்கி வைக்கும் போது ஈர கையோட தொடாதீங்கன்னு அக்காங்களுக்கே சொல்லுவேன். டக்குன்னு தொட்டுடுறாங்க, அது கஷ்டமா இருக்கும். திருப்பி நம்ம என்ன பண்ணணும், மாதம் ஒரு தடவை நம்ம வாங்குற வருஷ சாமானத்தை எடுத்து எங்க அம்மாலாம் வெயில்ல போட்டு போட்டு திருப்பி டப்பால போட்டு வச்சிருவாங்க. ஆற வச்சு திருப்பி டப்பால போட்டு வச்சிருவாங்க. நல்ல விஷயங்கள் நிறைய கத்துக்கிட்டோம். அந்த அந்த அப்ப இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்குலாம் அது தெரியுதான்னு தெரியல. வருஷ சாமானம்னா என்ன, மாச சாமானம், மாச சாமானம் வாங்குறோம். இப்பெல்லாம் என்ன தெரியுமாங்க, ஜாலியா ஒரு ட்ராலி எடுப்போமா, எல்லாம் எல்லாத்தையும் அள்ளி போடு. ப்ரிசர்வேட்டட் இல்லாத ஃபுட்டு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்து வாங்கி வாங்குறதுக்கு பழகி கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். சில நேரங்கள்ல வெளிநாடுகள்ல அதான் அப்படின்ற ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்களே இப்ப நல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வெளியில வாங்கி சூப்பரா சாப்பிடுறாங்க.
உப்பு ஐட்டம் கம்மி பண்ணிட்டு நல்லா ஹெல்த்தியா அந்த ஃபுட்டில் கான்சென்ட்ரேட் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா இப்பெல்லாம் குழந்தைங்களே நல்லா அவேர்னஸாக இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. காமனாக சொல்கிறேன், இந்த சிப்ஸு ஜங்கெல்லாம் நிறுத்திட்டு அல்டிமேட்டாக நான் பார்க்குறேன், சாராவா யாரோ ஒரு குழந்தைக்கு கிளம்புற டெய்லி டிஃபன் கட்டுறாங்க. அதை நான் ரெகுலராக பார்ப்பேன். அவங்க அந்த டிஃபன் கட்டும்போது அந்த குழந்தைக்கு மேக்சிமம் அவங்க மில்லட்ஸு, ரைஸு, வீட்லயே குக்கிங் ஐட்டம், பேக்கிங் ஐட்டம் எல்லாமே செய்யுது அந்த பொண்ணு. கை குழந்தை வேற இந்த இடுப்புல ஒண்ணு வச்சிருப்பாங்க. செம்ம பவர்ஃபுல் விமன் அவங்கெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. நம்ம என்னடா ஓடிட்டே இல்லை, அவங்க வீட்டுல இருக்காங்களா என்னன்றது எனக்கு தெரியாது, பட் செய்யணும். அந்த குழந்தைக்கு எல்லாம் பழகுறாங்க. வெளியில வாங்கி ஒரு பிஸ்கட் வைக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப பத்தாவதுக்கு ஸ்கூல்ஸ்லயே கிரீம் பிஸ்கட் அதெல்லாம் அலோடு இல்லை. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குங்க, சுண்டல். அது நிறைய சாப்பிட கொடுத்துட்டோம்னாலே போதும். சுண்டலே நிறைய வெரைட்டி இருக்கு. வெறும் சுண்டலை வேக வச்சா நம்மளே தின்ன மாட்டோம், யாருனாலே முடியாது அது. அதனால நல்லா வெரைட்டி வெரைட்டியா சுண்டல்லையுமே கட்லெட் போடுறாங்க. எவ்வளவோ இருக்குங்க இன்னைக்கு. ஒரு கொண்டக்கடலைன்னு போட்டாலே அதோட ரெசிபிஸ் ஃபுல்லா கொண்டு வருது. எல்லாருமே யூடியூப் பாக்குறோம், எல்லாம் சமைக்கிறோம், நிறைய அவேர்னஸ். நீங்க இல்லாத அவேர்னஸ் நாங்க இல்ல. நீங்க தான் இன்னைக்கு அவேர்னஸா பயங்கரமா சமைக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் நாங்க கத்துக்கிறோம் நிறைய. மேம் அழகழகான கண்ணுக்கு மை வைக்கிற ரீல்ஸு, அழகழகான ரீல்ஸ் இப்ப பெண்கள் போடுறாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட ரீல்ஸ் தான், நம்ம என்ன பாக்குறோமோ அதை நமக்கு அப்படியே அடுத்தடுத்து ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்கோம். அது மாதிரி ரீல்ஸ்லாம் வந்து ரொம்ப நேச்சுரலா அவ்வளவு அழகா இருக்காங்க பாக்குறதுக்கு. இப்ப நம்ம ஒரு பவுடர் போடுறோம், அப்ப அந்த பிள்ளைங்க பவுடர் கூட போடாம அவ்வளவு அழகா இருக்காங்க. எந்த ஸ்கின்னா இருந்தாலும் என்ன கலரா இருந்தாலும் நம்ம மனசுதான் காரணம். நம்ம தெளிவா இப்ப இருக்க பிள்ளைங்க அவ்வளவு தெளிவா அவங்கள அழகுபடுத்தி காமிக்கும் பொழுது ரொம்ப அழகா இருக்காங்க பாக்குறதுக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. அதுலயே ரெண்டு மூணு பேட் கமெண்ட்ஸ் பாக்குறோம், போடாதீங்க. உங்களுக்கும் அம்மா, பெண் குழந்தை எல்லாமே இருக்கு. யார் பிடிச்சா பார்க்கலாம், பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போங்க. யாரையும் கஷ்டப்படுத்தி பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க, அவ்வளவுதான். சோசியல் மீடியான்றது நிறைய பேர் நல்ல விதமாவே சூப்பராகவே பண்றாங்க. வாங்க சமைக்கலாம். இப்ப நான் சொன்னேன்ல, குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறது பாக்குறதெல்லாம் ரொம்ப நல்லா. ரீல்ஸ் பாட்டுக்கு ஆடுறது போறது வர்றது, இந்த கண்டென்ட் ரெடி பண்ணி பண்றதெல்லாம் பயங்கரமா இருக்கு பாக்க, ரொம்ப நல்லா இருக்கு. நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லவ் யூங்க. கீப் சப்போர்ட்டுங்க. எப்பவுமே உங்க சப்போர்ட் வேணும். கவலையே படாதீங்க. ஜெயிச்சு சூப்பரா இருப்பீங்க.